அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம gold coin வந்து ஒரு ஒரு கிராமாக வாங்கி அதை கொடுத்துட்டு நகை வாங்குகிற பழக்கம் வந்து நம்மள நிறைய பேர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம காயின் வாங்கி நகை வாங்கும்போது நிறைய நஷ்டம் ஆகும். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு நஷ்டம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எதுக்காக வந்து gold coin வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் விஷயம் என்னென்னா, இப்போ மிடில் கிளாஸாக நம்ம இருக்கும்போது நம்மக்கிட்ட வந்து ஒரு பெரிய நகை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா பல்காக ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட அவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, கையில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் காசை வச்சு ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு கிராமாக காயின் வாங்கி வச்சு அது வந்து ஒரு குறிப்பிட்ட கிராம் வந்ததுக்கப்புறம் அதை கொண்டே கொடுத்துட்டு நம்ம பெரிய நகையாக எடுப்போம். இந்த ஒரு காரணத்துக்காக வந்து நிறைய பேர் வந்து gold coin வாங்கி நம்ம அதை நகையாக மாற்றுறோம். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் என்னோடய குழந்தைகளுக்காக வந்து நான் நகை வாங்க போகிறேன். இப்போ நான் வாங்கி வச்சேன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த டிசைன் பிடிக்காமல் போகலாம். ஸோ அதனால் வந்து நான் காயினாக வாங்கி வைக்க போகிறேன். ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ஒரு மேரேஜ்னு வரும்போது அந்த காயினை கொடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைனில் வந்து நான் வாங்கிப்பேன் அப்படிங்கிறதுக்காக சில பேர் வந்து காயினை வாங்குறாங்க, நகை வாங்காமல். இது இல்லாமல் இன்னொரு ஒரு ரீசனுக்காகவும் நம்ம காயின் வாங்குகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, காயினை ஒரு சேவிங்ஸாக வாங்கி வச்சுப்போம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ் அப்போ வந்து அதை கொண்டே அடமானம் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிப்போம். அப்படி இல்லைன்னா அதை கொஞ்சம் நாள் கழித்து விற்றுட்டு கூட வந்து நம்ம வந்து அந்த பணத்தை வச்சு வேறு ஏதாவது வந்து விஷயங்கள் வந்து வீடு கட்டுறதுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்காகவோ வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களுக்காக நம்ம gold coin வாங்குகிறோம். இது இல்லாமல் வேறு ஏதாவது காரணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக இந்த மாதிரி காயின் வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு எவ்வளோ லாஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு கிராமாக காயின் வாங்கும்போது ஒவ்வொரு டைமுமே வந்து நீங்கள் GST 3% வந்து பே பண்ணுவீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காயினெல்லாம் கொண்டே நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, அப்போவும் நீங்கள் மறுபடி நகையாக வாங்கும்போது மறுபடி GST வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரமும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நம்ம ஒரு சின்ன கேல்குலேஷனோட பார்க்கலாம். அப்போ நமக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் வந்து ஒரு கிராம் 8815 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 3% GSTனா நமக்கு 264 ரூபா 45 பைசா வரும். இதே பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்து ஒரு கிராம் 8900 மாறுது. இப்போ வந்து கோல்டு ரேட் ஏறிக்கிட்டே தான் இருக்குது இல்லையா. நான் ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு 100 ரூபாய் ஏறுற மாதிரி வச்சு நான் போட்டிருக்கேன். ஸோ மே மாதம் வந்து 8900 ரூபாய்க்கு 3% GST அப்படின்னா 267 ரூபா வரும். அடுத்து ஜூன் மாதம் ஒரு கிராம் வந்து 9000ன்னு எடுத்திருக்கேன். ஸோ 3% GST அப்படிங்கிறப்போ 270 ரூபா வரும். ஜூலை மாதம் ஒரு கிராம் 9050 ரூபான்னு எடுத்திருக்கேன். 3% அப்படிங்கிறப்போ 271 ரூபா 50 பைசா வரும். ஆகஸ்ட் மாதம் 9150ன்னு எடுத்திருக்கேன். ஸோ 3% அப்படின்னா 274 ரூபா 50 பைசா வரும். செப்டம்பர் மாதம் வந்து 9250 ரூபாய் எடுத்திருக்கேன். ஸோ 3% GST அப்படிங்கும்போது 277 ரூபா 50 பைசா வரும்.
அக்டோபர் மாதம் உங்களுக்கு 9500ன்னு ரேட் எடுத்திருக்கேன். ஸோ 3% வந்து உங்களுக்கு 285 ரூபா வரும். நவம்பர் மாதம் வந்து ஒரு கிராம் வந்து 9600 ரூபான்னு எடுத்திருக்கேன். ஸோ 3% ஜிஎஸ்டி அப்படிங்கும்போது 288 ரூபா வரும். இப்போது இந்த 8 மாதமும் நம்ம 8 கிராம் காயின் வாங்கிட்டோம் இல்லையா? இப்போ இந்த 8 மாதமும் நமக்கு வாங்கின ஜிஎஸ்டியோட அமௌண்ட்டை வந்து நம்ம டோட்டல் பண்ண போகிறோம். ஸோ இந்த 264 ரூபா 45 பைசா, 267 ரூபா இந்த ஜிஎஸ்டி நம்ம ஒவ்வொரு மாதமும் நமக்கு வாங்கியிருக்காங்க இல்லையா? இதை டோட்டலாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னா 2197 ரூபா 95 பைசா வரும். இப்போது ஏப்ரல் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் நம்ம ஒரு ஒரு கிராமை வந்து 8 கிராம் வந்து காயின் வந்து சேர்த்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம அந்த 8 கிராமையும் கொடுத்துட்டு இப்போ நகை வாங்க போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு வந்து அந்த காயின் எடுத்துப்பாங்க. ஸோ எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி ஜிஎஸ்டியும் போடுறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம நவம்பர் மாதமே வந்து இந்த காயினெல்லாம் கொடுத்து நகை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நவம்பர் மாதம் ஒரு கிராம் எவ்வளோன்னு எடுத்திருக்கேன், 9600 ரூபாய் எடுத்திருக்கேன் இல்லையா? அப்போ 9600 இன்ட்டு 8 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது, 76,800 ரூபா வருது இல்லையா? இது வந்து அன்னைக்கான 8 கிராம்க்கான ரேட்டு. ஸோ நீங்கள் காயின் வந்து 8 கிராம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறனால அந்த காயினையும் அந்த ரேட்டுக்கு தான் எடுத்துப்பாங்க, நமக்கு ஜுவல்லும் அந்த ரேட்டுக்கு தான் எடுத்துப்பாங்க. இதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. இப்போது இந்த 76,800 ரூபா இருக்கு இல்லையா, இதுக்கு மறுபடியும் உங்களுக்கு வந்து 3% ஜிஎஸ்டி போடுவாங்க நீங்கள் நகையாக வாங்கும்போது. அப்போ இன்ட்டு 3% போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 2304 ரூபா வரும். ஸோ நான் இதில் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து gold coin வாங்கும்போது சில கடைகளில் மட்டும்தான் 3% ஜிஎஸ்டி மட்டும் போடுறாங்க. சில கடைகள் என்ன பண்ணுறாங்கன்னா டையிங் சார்ஜுன்னு சொல்லிட்டு 1% 2% போடுறாங்க. அது வந்து நான் ஆட் பண்ணல, வெறும் ஜிஎஸ்டி மட்டும்தான் சொல்லியிருக்கேன் நான். இப்போ இந்த ஜிஎஸ்டி வந்து 2304 ரூபாய் இல்லாமல் உங்களுக்கு நகைக்கான வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸும் போடுவாங்க. மேக்கிங் சார்ஜஸ் நம்ம மினிமமாகவே ஒரு 1000 ரூபான்னு வச்சுக்கலாம். வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு மினிமமாக 8% போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 76,800 ரூபாய் இன்ட்டு 8% போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வரும், 6144 ரூபாய் வருது இல்லையா? இப்போது நம்ம காயின் வாங்கும்போது கொடுத்த 3% ஜிஎஸ்டி இல்லாமல் மறுபடியும் நம்ம ஜுவல் வாங்கும்போது மறுபடியும் 3% ஜிஎஸ்டி 2304 ரூபாய் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் மேக்கிங் சார்ஜஸ் 1000 ரூபாய், அது இல்லாமல் வேஸ்டேஜ் 6144 ரூபாய். இது மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9448 ரூபா வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. இந்த 9448 ரூபா வந்து நமக்கு வந்து லாஸு. இதுக்கு வந்து நம்ம 1 கிராம் கோல்டே வந்து வாங்கிடலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சவரன் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு ஜிஎஸ்டியும் அதிகமாகும் அண்ட் வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸோட அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஸோ வந்து இதுக்கு பதிலாக நம்ம ஆல்டர்னேட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு சிட் போடலாம். நீங்கள் எல்லா கடைகள்லையுமே பார்த்தீங்கன்னா வந்து வேஸ்டேஜ் கிடையாது நீங்கள் சிட்டு போடும்போது மாதம் மாதம். அதே மாதிரி நம்ம ஒரு டைம் தான் ஜிஎஸ்டி பே பண்ண போகிறோம். அண்ட் அதே மாதிரி நீங்கள் மாதம் மாதம் 1 கிராம் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட்டை வந்து நீங்கள் மாதம் மாதம் போட்டுக்கலாம். அது உங்களுக்கு கோல்டாகவே வந்து கன்வெர்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சிட் போடும்போது வந்து நமக்கு 10,000 கிட்ட லாபம் இல்லையா? ஒரு பவுனுக்கே 10,000 லாபம். இதுவே நம்ம அதிக அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு நிறையாவே வந்து லாபம் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய நகை வாங்குறதுக்காக நம்ம ஒரு ஒரு கிராமாக காயின் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறையவே லாபம் கிடைக்கும். அண்ட் வந்து நகையை அடகு வச்சு நகை வாங்குறது அப்படிங்கிறது லாபமாக இருக்குமா அப்படின்ட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.